தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து இப்ப இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் பயம் வந்துருச்சு அப்படின்னு உங்களுடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் பேசியிருக்காரு. எந்த கட்சிக்கு பயம் வந்துருச்சுன்னு சொல்ல வர்றாரு?
அதாவது ஆபாசமா பேசுறது, பெண்களை ஆபாசமா பேசுறது, தரக்குறைவா பேசுறது, இதெல்லாம் எங்க உங்க பதட்டத்தின் வெளிப்பாடு தான். பெண்களை பத்தி தப்பு.
இல்ல, இதுக்கும் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயம் வந்துருச்சுன்னு சொல்றதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஆமா, எங்க தலைவர் பத்தி, எங்களோட பொதுச் செயலாளர் பத்தி, எங்களோட தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் பத்தி ஆபாசமா அவங்களோட தனி மனித தாக்குதல் நடத்துறப்போ அது எதுல இருந்து வருது? இப்ப நான் வந்து டிஎம்கேவை பொலிட்டிக்கலா தான் கிரிட்டிசைஸ் பண்றேன். அவங்களோட ஃபேமிலியவோ அவங்களோட பர்சனல் லைஃபே தொடவே இல்லை. பொலிட்டிக்கலி நான் கிரிட்டிசைஸ் பண்றேன். ஆனா திமுக MRK Panneerselvam அவர்கள் நேத்து என்ன பேசியிருக்காரு? அது தனி மனித தாக்குதல் கிடையாதா?
அப்படி என்ன பேசுனாரு?
என்ன பேசுனாருன்னு அதை வந்து அச்சுல ஏத்த முடியாத விஷயத்துல அவர் பேசுறாரு, சிரிக்கிறாரு, என்டர்டெயின் பண்றாரு. அது வந்து எப்படி சொல்றது, ஒரு அமைச்சரோட செயல்பாடு மாதிரி கிடையாது இது. அடுத்து நம்ம முன்னாள் அமைச்சர் ponmudi அவர்களை சொல்லவே வேணாம். அதனால திமுகவின் பதட்டத்தின் வெளிப்பாடு தான் ஆபாசமும் வெளிப்படுது.
திமுக மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயப்படுது. பிஜேபி பயப்படல, அதிமுக பயப்படல.
பிஜேபியோட ஒரு கட்சி சேர்ந்துட்டா அந்த கட்சியை ஒழிச்சு கட்டுற வேலையை பிஜேபி பார்த்துக்கும். எப்படி சிவசேனாவை காலி பண்ண மாதிரி, என்சிபியை காலி பண்ண மாதிரி, ஜேடியூவை காலி பண்ண மாதிரி பிஜேபியோட ஒருத்தவங்க சேர்றாங்கன்னா,
அப்ப அதிமுக காலி பண்ண போகுது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, பிஜேபியோட சேர்றது ஒண்ணுதான், கல்லை கட்டி கடல்ல குதிக்கிறது ஒண்ணுதான்.
இப்ப அதிமுகவை பிஜேபி காலி பண்ண போதா?
மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மீண்டு, அதாவது நீங்க வந்து அவங்களோட போல்ல போனா அதான் நடக்குங்கிறது கடந்த கால நிகழ்வு. அதை வச்சு நான் ஒரு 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 கன்க்ளூஷனுக்கு வரேன்.
இப்ப அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கு. அதிமுகவோட எதிர்காலம்
இல்ல, அதை பத்தி அவங்க தான் சிந்திக்கணும். அவங்க கட்சியோட எதிர்காலத்தை பத்தி நான் எப்படி சொல்ல முடியும்? அதை பத்தி கவலைப்பட வேண்டியது அந்த கட்சியோட ஜெனரல் செக்ரட்டரி, அந்த கட்சியோட முன்னணி பொறுப்பாளர். அதை பத்தி நமக்கு ஒன்றும் கவலை இல்லை.
விஜயோட கூட்டணி கதவை நான் மூடிட்டேன் அப்படின்னு திருமாவளவன் பேசியிருக்காரு.
அவர் வந்து டிஎம்கே மெசேஜ் சொல்றாரு. அது உங்களுக்கு அரசியல்ல சில விஷயங்கள் வேணாம்னா வேணும், இல்ல அப்படிதாங்க சொல்லுவாங்க.
இல்ல, அவர் விஜய் குறிப்பிட்டு தானே சொல்றாரு.
நான் விஜய், நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்க போறேன்னா சொல்லுவாரு அவரு.
ஒரு புதுசா விளக்கம் கொடுக்குறீங்களா திருமாவளவனோட பேச்சுக்கு?
ஏங்க உங்களுக்கு தாங்க அரசியல் தெரியல. அவரு இவ்வளவு நாள் கம்முன்னு இருந்தவரு இப்ப திடீர்னு வந்து எனக்கு வந்து ஏடிஎம்கே பிஜேபியோட சேர்ந்துருச்சு, என்னைய டேக்கன் ஆர் லீவ் இட்னு நினைக்காதீங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஏடிஎம்கேயும் பிஜேபி ஒன்னா இருக்கு, எனக்கு வேற ஆப்ஷனே இல்லைன்னு நினைக்காதீங்க, என்ன டேக் it or leave இட்னு நினைக்காதீங்க, எனக்கு நான் சாத்திட்டேன்னு அவர் சொல்றாரு. பட் ஆனா இன்டைரக்டா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு, தமிழக வெற்றி கழகங்கிற இன்னொரு வாய்ப்பு இருக்கு.